கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கோவையில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துவங்குகிறது.
கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு சார்பில் கிராப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் ஜூலை பதினேழு முதல் ஜூலை இருபத்தி ரெண்டு வரை ஆறு நாட்களுக்கு நடைபெற உள்ளது. கிராப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு கோவையில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தின் மாநிலம் மற்றும் நாட்டின் கைவினை மரபுகளை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அமைப்பு சார்பில் வடிவமைப்பு மேம்பாடு, பேக்கேஜிங் மற்றும் சந்தைப்படுத்துதல் துறைகளில் கைவினை கலைஞர்களுக்கு தேவையான ஆதரவு வழங்கப்படுகிறது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் கலந்து கொள்ளும் கிராஃப்ட் பஜார் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒவ்வொரு ஆண்டும் கோவையில் நடைபெறுகிறது. இதில் கலை, கைவினை மற்றும் ஜவுளி வகை பொருட்கள் ஒரே கூரையின் கீழ் விற்பனைக்கு காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. பொதுமக்கள் நேரடியாக கைவினை கலைஞர்களிடமிருந்து வாங்கும் வாய்ப்பு இங்கு கிடைக்கிறது. நம்பிக்கை என்ற திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மூலம் தொடங்கப்பட்டுள்ளது. இதில் கைவினை கலைஞர்களுக்கு பயணம், தங்குமிடம் மற்றும் கண்காட்சி பங்கேற்புக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை குழுக்கள் பங்கேற்றுள்ளன.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பத்திரிகை நண்பர்கள், உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். ஆஹ் எங்களோட கிராஃப்ட் பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், எங்களோட ஆர்கனைசேஷன் கிராஃப்ட்ஸ் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து இயங்கிட்டு இருக்காங்க. பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே, அந்த காலத்துல இன்னமும் கஷ்டம், எல்லாரோடைய ஆர்டிசன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி, அவங்களை இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க, நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வளர வ- வருஷா வருஷமா வளர்ந்து வளர்ந்து நாங்க வந்து not only are we getting artisans directly, அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்றோம். லைக் இந்த தடவை வந்து அந்த பஜாருக்கு வந்து அஹ், சரண்யா ராம்குமார் அவங்க இல்லை இன்னைக்கு. பட் எல்லாரும் அவங்க சேர்ந்து போட்ட எஃபர்ட்ல வர்றது தான் இந்த பஜார் வருஷா வருஷமா. ஸோ அவங்கள கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னால வருஷத்துக்கு முன்னால நாங்க வெறும் இருபது ஸ்டாலோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நூத்தி நாலு ஸ்டால்ல முடிச்சிருக்கிறோம். கோவிடுக்கு முன்னால நூத்தி இருபது கூட வச்சிருந்தோம். இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். இன்னொன்னு என்ன, இந்த பஜாருக்கு ஒரு இதுன்னா.